Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்னைக்கு என்ன ரெசிபி அப்படின்னா நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழி வீட்டில் இருந்தது. ஸோ அதை வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் தேவையான அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. தேங்காய் கூட மிளகு, பெரிய ஜீரகம், பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கல்பாசி பூ இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிடணும். சீக்கிரமாக வெங்காயம் வந்து வேகணும்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். வரமிளகாய் வந்து ரெண்டு வரமிளகாய் நான் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழிக்கு வந்து வரமிளகாய் நம்ம ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த ஒரு ஃப்ளேவர். பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணலாம், வரமிளகாய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து ரெண்டு வரமிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து இப்போ சேர்த்தரலாம். ஓரளவுக்கு வெங்காயம் வணங்கினதும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதையும் கொஞ்சம் நல்லா வந்து வணக்கிட்டு லைட்டாக இப்போவும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். ஓரளவுக்கு நல்லா வணங்கினதும் நம்ம சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் வந்து ஆட் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா வெந்தாதான் சாப்பிட வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து கடாயிலேயே நல்லா கிண்டி பரட்டி விடணும். ஓரளவுக்கு வந்து அந்த மசாலாலாம் இப்போவே ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பெப்பர் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன். அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும், ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் வந்து சிக்கன் மசாலா அந்த பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொஞ்சமாக அந்த பவுடர், சிக்கன் மசாலா பவுடர் இருந்தது, குழம்பு மசாலா பவுடர், அதுவும் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லா மசாலாவையும் ஒன்றா கிளறி விட்டு நல்லா வந்து அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் வந்து ஆட் ஆகுற மாதிரி அந்த ஃப்ளேவர் இறங்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த இது நம்ம கிளறி விடும்போதே ஸ்மெல் வந்து நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விடணும். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா மசாலாலாம் சிக்கனில் ஆட் ஆனதுக்கு அப்புறமா தேங்காய் பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு கிளறு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடுங்க.
தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணதும் நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். ஆக்சுவலாக பிஃபோராகவே நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து குக்கரில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா தூள்லையும் மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதை அப்படியேவும் நம்ம தாளித்து ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும் குக்கரில் நம்ம வேக வைக்கும்போது. இந்த மெத்தடில் செய்கிறதுனாலும் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஊற்றிக்கணும். கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கறி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சான்னு பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம ஃபைனலாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிற டைமில் நம்ம கொத்தமல்லி தூளை தூவிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் அந்த கொதிச்சதுக்கும் அந்த நம்ம ஆட் பண்ணோன்னே அந்த ஃப்ளேவர் சூப்பராக கொடுக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைம் கிடைக்கும் போது என்னோடய வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.